வணக்கம். செல்வகுமாரின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வடகிழக்கு பருவமழை குறித்த ஆய்வறிக்கை. ஏற்கனவே பல அறிக்கை கொடுத்திருந்தாலும் இன்னும் துல்லியமான அறிக்கையை அப்டேட்ஸாக உங்களுக்கு வழங்குவதற்காக இந்த அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வடகிழக்கு பருவமழை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் பதினாறு செவ்வாய்க்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. இன்றைய தேதியில இருக்கக்கூடிய வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் ஆரம்ப கட்டம் முதலே எந்தவித மாற்றமும் இல்லாமல் தொடர்ந்து அடுத்து அடித்து அழுத்தம் திருத்தமாக சொல்லக்கூடிய வகையில்தான் எல்லா உலக வானிலை அமைப்புமே இருக்கு. அதாவது கடல் வெப்பம், கடல் நீரோட்டம் எல்லாமே. ஆக இந்த கடல் வெப்பத்தை பார்த்தீங்கன்னா பசிபிக் பெருங்கடல்ல மேலும் உயர்ந்துட்டு இருக்கு. நீரோட்டம் ஆசியா பக்கம் இருக்கு. ஆக அமெரிக்கா பக்கம் உயர்ந்தாலும் ஆசியா பக்கம் தான் அது நீரோட்டம் வந்து வெப்பத்தை கடத்தி கொண்டு வருது. ஆக இதில் ஆனினா தான் ஏற்கனவே சொல்லியாச்சு. அப்போ தொடர்ந்து அங்கே புயல்கள் உருவானாலும், பிலிப்பைன்ஸ் ஒட்டிய பசிபிக் பெருங்கடலில் புயல்கள் உருவானாலும், தென்சீன கடற்பகுதியில் புயல்கள் உருவானாலும், அந்த புயல்களால் ஏற்படக்கூடிய உறிஞ்சப்பட்ட வெப்பத்தை சமன் செய்வதற்கு ஏற்ற கடல் நீரோட்டம் இருக்கிறது. அதாவது உறிஞ்சி ஊதப்பட்ட வெப்பம் குறை வெப்பம் வெப்பம் உறிஞ்சி ஊதப்பட்டால் வெப்பம் குறையும் கடல்ல. அந்த கடல்ல வெப்பத்தை சமன் செய்வதற்கு அந்த இடத்தில் குறைந்த இடத்துல ஏற்கனவே இருந்த அதே வெப்பத்தை கொண்டு வந்து உயர்த்துவதற்கு ஏற்ற கடல் நீரோட்டம் இருக்கிறது. ஆகவே சமன் செய்ய சமன் செய்ய மீண்டும் வெப்பம் உயர வெப்பம் உயர ஜனவரி மாதம் வரை பசிபிக் பெருங்கடல் தென்சீன கடற்பகுதியிலிருந்து நிகழ்வுகள் ஒன்றன் பின் ஒன்றாக வங்கக்கடலுக்கு வரும் என்பதில் மாற்றம் இல்லை. பொதுவாக தென்சீன கடற்பகுதி பசிபிக் பெருங்கடலிலிருந்து ஒரு நிகழ்வு வந்தா ஏதாவது குளிர்காற்று வடை, அதாவது வடதுருவ குளிர்காற்று தென்சீன கடற்பகுதியில் தாய்லாந்து வளைகுடாக்குள்ள நுழையும் பொழுது ஏதாவது இடையூறு கொடுத்தால் செயலிழக்கும். அப்படியே செயலிழக்கும் முன் போராடி செயலிழந்தாவது ஊசி போல் ஆணித்தனமாக வங்கக்கடலுக்கு வந்து மீண்டும் தீவிரமடையும். தீவிரமடைந்து இது வந்து சில நிகழ்வெல்லாம் உலகத்தையே சுற்றி வந்திருக்கு.
அது வங்கக்கடலுக்கு வரும், தமிழ்நாடு இந்திய இந்திய கடக்கும், பிறகு அரபிக்கடல் போகும். அரபிக்கடலில் இந்த வருஷம் வந்து வெப்பநிலை அரபு நாடுகளை ஒட்டி குறைந்திருக்கிற காரணத்தினாலே கொஞ்சம் போவதற்கு வாய்ப்பில்லை. இருந்த இந்த க இதுவும் நமக்கு ஜாதகம். கேரள கடலோரத்திலேயே படுத்துக்கொண்டு செயலிழந்து நீடித்து கொண்டு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கோம். இவையெல்லாம் இப்போ இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு சாதகமாக இருக்குது. தாய்லாந்து வளைகுடா முப்பது டிகிரி, தென்சீனக்கடல் முப்பது டிகிரி. இப்போது Vietnam, Cambodia, Laos, Thailand, Myanmar வழியாக நிகழ்வு வருவது தெற்கு வியட்நாம், கம்போடியா, லாவோஸ், தாய்லாந்து வழியாக வரும். பிறகு நேரடியாக தாய்லாந்து வளைகுடா வந்து தாய்லாந்து மற்றும் மலேசியா நெக் வழியாக வங்கக்கடலுக்கு வரும். பிறகு மலேசியா வழியாக வரும். பிறகு மலேசியா சிங்கப்பூர் இடைப்பட்ட பகுதியாக வந்து சுமத்ரா தீவை வந்து பிறகு தமிழ்நாடு வரும். ஆகவே ஒன்றன் பின் ஒன்றாக ஜனவரி வரைக்கும், ஜனவரி இறுதி வரைக்கும் நிகழ்வுகளுக்கு காலம். ஜனவரியிலெல்லாம் சிங்கப்பூர் மலேசியாவிற்கு நிறைய மழை இருக்கு. ஜனவரியிலேயே, ஜனவரி பொங்கல் நாளிலேயே சிங்கப்பூர் மலேசியாவிற்கு மழை. புத்தாண்டிலும் சிங்கப்பூர் மலேசியாவிற்கு மழை இருக்கு. மலேசியாவிற்கு அதிக மழை இருக்கு இந்த வருஷம். ஆகவே புருனே உட்பட மலேசியா உட்பட எல்லாமே நிறைய மழை. அந்தமானோட வடக்கு பகுதியை விட தெற்கு பகுதிக்கு நிறைய மழை இருக்கு, இந்திராமுனையை ஒட்டி உள்ள பகுதி. அதே போல சுமத்ரா தீவு நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கு. இலங்கை அதை தாண்டி தான் அங்கெல்லாம் பெய்து விட்டு தான் அது இந்தியாவினுடைய தென் மாநிலங்களுக்கு வரும். அதன் அடிப்படையில் வடகிழக்கு பருவமழை அக்டோபர் பதினெட்டில் தொடங்குகிறது. இந்த ஆண்டு அக்டோபர் பதினெட்டு தொடங்கி தீபாவளி, தீபாவளிக்கு பிறகுள்ள நாள்லாம் அப்படியே சீராக இருக்கும், கொட்டி தீர்த்து விடாது. ஆனால் ஆந்திர பிரதேசத்தில் நிறைய மழை இருக்கு. அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தஞ்சு தேதியிலெல்லாம் ஆந்திர பிரதேசம் போகும் நிகழ்வு. அதாவது ஆந்திர பிரதேசம்னா சென்னையை ஒட்டி, திருவள்ளூர் மாவட்டத்தை ஒட்டி தமிழ்நாடு எல்லையோர ஆந்திர பிரதேசத்துக்கு பயணிக்கும். இதனால வடகடலோரத்திற்கு மழை இருக்கும். பிறகு அப்படியே அடுத்தடுத்த நிகழ்வு அக்டோபர் இறுதியில நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், வங்கக்கடல்ல வலுவான நீரோட்டம், அதுலேயும் இலங்கையை ஒட்டிய பகுதியில் இன்னும் வலுவான நீரோட்டம், சோமாலியா பகுதியிலிருந்து சுமத்ரா தீவு பகுதிக்கு கடத்தக்கூடிய வெப்ப நீரோட்டம், குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடாவிலே நல்ல வெப்பத்தை உயர்த்தி இருக்கிறது. அது கேரள கடலோரத்திலையும் வெப்பத்தை உயர்த்தும் நீரோட்டம் உருவாகி இருக்கிறது. அது ஒட்டுமொத்த வங்கக்கடலுமே வெப்பம் உயர்ந்து காணப்படுகிறது. இருபத்தி ஒன்பது டிகிரி பரவலாக இருக்குது, ஆங்காங்கே முப்பது இருக்குது. குமரி கடலையும் இருபத்தி ஒன்பது பரவலாக இருக்குது. இது முதல்ல இருபத்தி எட்டு தான் இருந்துச்சு கேரளா குமரி கடற் பகுதியெல்லாம். இப்போ வெப்பம் உயர்ந்து விட்டது. அப்போ முப்பது ஆகும் கண்டிப்பாக.
ஆக வெப்ப நீரோட்டம் எப்படி பசிபிக் பெருங்கடல்ல நிகழ்வு உருவாகி உறிஞ்சி ஊதினாலும் அதை சமன் செய்வதற்கு ஏற்ற வலுவான நீரோட்டம் பசிபிக் பெருங்கடலை விட இங்கே வலுவாக இருக்குங்க. அதை முதல்ல தெரிஞ்சுங்க. ஒரு பெருங்கடலை போல இருக்கிறது வங்கக்கடல், ஒரு பெருங்கடலை போல இருக்கிறது தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் தெற்கு மத்திய வங்கக்கடல், தென்கிழக்கு வங்கக்கடல், ஒட்டுமொத்த தெற்கு வங்கக்கடல், நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல். ஆகவே இவையெல்லாம் வடகிழக்கு பருவமழைக்கு தீவிரப்படுத்தக்கூடிய அமைப்பு தான். பருவமழையை, அதாவது காற்று பாதிப்பு இல்லைன்னா கூட, காற்று இருந்தாலும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு காற்று பாதிப்பை கொடுத்தது போல இருக்காது. ஆனால் இந்த ஆண்டு காற்று பாதிப்பு இருக்க வாய்ப்பில்லை. அப்படியே இருந்தாலும் பெருசாக இருக்காது. ஆனால் மழையை கொடுக்கக்கூடிய நிகழ்வு தான் இருக்கும். நிறைய மழைப்பொழிவு, குறைந்த குறைந்த நேரத்தில் அதிக மழை எதிர்பார்க்கவே மாட்டீங்க. எதிர்பார்க்க முடியும், வானிலை ஆய்வாளர்கள் எதிர்பார்க்க முடியும். ஆனால் உங்களுக்கு சொன்னால் அது வெயில் அடிக்கிறதே என்று எதிர்பார்க்க மாட்டீங்க, பனி பெய்கிறதே என்று நம்ப மாட்டீங்க. ஆனால் பனியும் மழைப்பொழிவை ஏற்படுத்தும், வெயிலும் அடிக்கும் பொழுதும் திடீரென்று மழைப்பொழிவை வந்து கொடுக்கும். ஆகவே திடீர் வானிலை மாற்றம், திடீரென்று மழை, திடீரென்று எல்லாம் ஏற்படும். குறைந்த நேரத்தில் அதிக மழை. ஆக இவையெல்லாம் நடக்கும் இந்த ஆண்டு. ஒவ்வொரு நிகழ்வாக, முதல் நிகழ்வு வடகிழக்கு பருவமழை தொடங்கியதும் தமிழ்நாடை ஒட்டி ஆந்திர பிரதேசம். அடுத்த நிகழ்வு மாத இறுதியெல்லாம் வட தமிழ்நாடை ஒட்டிய பகுதி, ஆந்திர பிரதேசம் ஒட்டிய வட தமிழ்நாடு. அடுத்த நிகழ்வு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு. அடுத்தது அக்டோபர் செப்டம்பர் மாதம், சரி மன்னிக்கவும், நவம்பர் மாதம் முதல் மற்றும் இரண்டாவது வாரத்தில் வடகடலோரம், மூன்றாவது வாரம் அதற்கு சற்று தெற்கு புறம். நவம்பர் இறுதியெல்லாம் வடகடலோரத்திற்கும் உண்டு, டெல்டாவிற்கும் உண்டு. அங்கங்கே மாறி மாறி பயணித்துக் கொண்டிருக்கோம். டிசம்பர் முதல் வாரம் வடகடலோரமும் உண்டு, டெல்டாவிற்கும் உண்டு. டிசம்பர் பதினஞ்சு தேதி வரைக்கும் இது வடகடலோரம் டெல்டா மாவட்டங்களை ஒட்டியே நிகழ்வுகள் அமையும். நிகழ்வுகள் மழை தரக்கூடியவை. நிகழ்வுகள் கடந்து உள் மாவட்டங்களுக்கு கர்நாடகா வரையும் ஆந்திர பிரதேசம் வரைக்கும் வடக்கு கேரளா வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். நிகழ்வுகள் எல்லாமே படிப்படியாக டிசம்பரில் யாழ்ப்பாணம் ஒட்டிய இலங்கையின் வடக்கு பகுதி, அதாவது தலைமன்னார் வழியாக, ராமநாதபுரம் மாவட்டம் வழியாக, பாக்ஜலசந்தி மற்றும் மன்னார் வளைகுடா வழியாக என்று ஒவ்வொன்றாக தெற்கு நோக்கி பயணிக்க தொடங்கும். அடுத்தடுத்த நிகழ்வுகள் இலங்கை தெற்கு பகுதி வழியாகவும், இறுதியில் ஜனவரி நிகழ்வு இலங்கையின் மன்னார் வளைகுடா, இலங்கை மற்றும் மன்னார் வளைகுடா வழியாகவும், ஜனவரியின் பிற்பகுதி நிகழ்வு குமரி கடல் வழியாகவும், பிப்ரவரியில் கூட நிகழ்வு உண்டு, நிலநடுக்கோட்டில் மாலத்தீவு வழியாகவும் நிகழ்வுகள் பயணித்து வடமே வடகிழக்கு பருவக்காற்றை தமிழ்நாட்டிலே ஏற்றி நல்ல ஒரு மழைப்பிடிப்பை கொடுக்கும். இந்த ஆண்டு கடல் வெப்பம் நிலநடுக்கோட்டு பகுதியில் வெப்பம் உயர்ந்திருக்கிற காரணத்தினாலே நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிகழ்வு வடக்கே தான் நீராவி காற்றை அனுப்பி வைக்கும். இது நிலநடுக்கோட்டு நீராவியை அதிகமாக கொண்டு வந்து தமிழ்நாட்டின் தரையில் ஏற்றி வட இந்திய குளிரலை வந்து குளிர்வித்து மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும். ஆகவே குறைந்த நேரத்தில் அதிக மழைப்பொழிவு என்பது இருக்கும், இடைவெளியும் இருக்கும், திடீர் மழைப்பொழிவும் இருக்கும்.
ஆக அனைத்து மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு கூடுதல் மழை, குறைந்தபட்சம் சராசரி மழையாவது அனைத்து மாவட்டங்களுக்கும் கிடைத்திரும் குறைந்தபட்சம். ஆனால் அப்படி அல்ல, அதிகபட்சம் தான் நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது. விவசாயத்துக்கு ஏற்றபடியாக உள் மாவட்டங்களுக்கு இருக்கும், எல்லா மாவட்டங்களுக்கும். ஆனால் கடலோர மாவட்டங்களுக்கு சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதியாக இருக்கும் என்பதில் மாற்றமில்லை. ஆக நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது வடகிழக்கு பருவமழை காலத்தில். ஜனவரியில் வரையும் ஜனவரி இறுதி வரை பருவமழை இருக்கும். ஜனவரி இருபத்தி ஆறு வரை கண்டிப்பாக பொங்கலையும் தாண்டி இருக்கும். இடைவெளியும் இருக்கும், அறுவடைக்கு இடைவெளியும் இருக்கும். பெரிய இடைவெளி இருக்காது, அச்சுறுத்தும் மழைப்பொழிவு தான் நிறைய இருக்கும். இடையூறும் இருக்கும், இடைவெளியும் இருக்கும். வானிலை இடைவெளி அறிந்து, மழைப்பொழிவு அறிந்து, தீவிரம் அறிந்து அனைத்து பணியையும் திட்டமிட்டு கொள்ள அப்டேட்ஸுடன் இணைந்திருப்பது காலத்தின் கட்டாயம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆண்டாவது மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்தி மழைநீரை சேகரியுங்கள். வரக்கூடிய ஆண்டுகளில், வரக்கூடிய மாதங்களிலே, கோடையில் தேவைப்படும் பொழுது அதை பயன்படுத்தி வேளாண்மைக்கு பெருக்குங்கள். திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை அப்டேட்ஸ் முக்கியம் என்பதை உணருங்கள். வானிலையிலிருந்து விவசாயம் செய்து லாபம் அடைந்திடுங்கள். நன்றி.